அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட நாளைக்கு Practical போறவங்க கடைசி கட்டமாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதாவது பெண்களும் ஆண்களும் கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. கண்டிப்பாக இது சம்மந்தமான ப்ராக்டிக்கல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய தெரிஞ்சிருந்தது அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு 50 மார்க் கிட்டேனா வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது நாளைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட Practical exams நாளையிலேருந்து வந்து நடக்க போகுது. ஸோ 4ஆம் தேதி, அதாவது குறிப்பாக நாளைக்கு 3 பேட்ச் வந்து நடக்குது. ஸோ அந்த 3 பேட்சுக்கு காலையில் நீங்கள் Practical போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங்கே வந்து நீங்கள் சென்னை போயிடுறது முடிஞ்ச அளவுக்கு நல்லது. பக்கத்தில் உள்ள சென்டருக்கு போயிடுங்க. வெளியூரில் இருக்கிறவங்க இல்லை எங்களால் போக முடியும், நாங்கள் காலையிலேயே போய்க்கிறோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு போயிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆண்களும் பெண்களும் டைமில் போயிடுங்க. டைம் தவறி போனீங்கன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைமில் போயிடுங்க. இரண்டாவது, நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா உங்களுக்கு பூ கட்ட தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பேட்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்களில் ஒரு தடவையாவது பூ கட்டுறதுக்கான ஒரு டாஸ்க் வந்து வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊசியில் நூல் கோக்குறது, இது 2 பேர் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் 2 பேருக்குமே இந்த டாஸ்க் வந்து வைப்பாங்க. ஸோ அதற்கப்புறமா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோலம் போடுறதையே ஒரு டாஸ்க்காக வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான டாஸ்க்கும் வந்து வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ வச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து புள்ளி வச்சு கோலம் போட தெரியும்னா நீங்கள் புள்ளி வச்சு கோலம் போடுங்க. இல்லை ரங்கோலி வந்து போடணும் தெரிஞ்சால் ரங்கோலி வந்து போடுங்க. எப்போதுமே பக்கத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத காப்பி பண்ணி பண்ணாதீங்க. ஏன்னா அது கண்டிப்பாக தப்பாக போய் முடியும். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி கண்டிப்பாக பண்ணுங்கள். அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீ போட தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக எனக்கு டீயே போட தெரியாது அப்படின்றவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து இன்றைக்கி ஒரு நாள் வந்து இருக்குது, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீ போட தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு பூ கட்ட தெரியல, கோலம் போட தெரியல அப்படின்னா பரவாயில்ல, டீ போட தெரிஞ்சால் ஓகே. ஸோ ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நான் சொல்கிற இந்த விஷயங்களை ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பிக்சர் இருக்கும், அந்த பிக்சரில் டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிக்க வந்து சொல்லுவாங்க. இதுவுமே வந்து ஒரு டாஸ்க்காக வைப்பாங்க. ஸோ நீங்கள் போயிட்டுருக்கீங்க, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஃபோனில் இந்த மாதிரியான பிக்சர்ஸில் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறது அதை நீங்களே வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் புடவை மடிக்கிறது கண்டிப்பாக இதையுமே ஒரு டாஸ்க்காக வந்து கொடுப்பாங்க. புடவை, பெட்ஷீட்டு, தலைவணி வர பில்லோ கவர் போடுறது, அப்புறம் பெட்ஷீட் போடுறது, அப்புறம் பெருக்கிறது, துடைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் இது வரைக்கும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராக்டிக்கலுக்காகவாவது நீங்கள் இந்த டீ போட வந்து கொஞ்சம் கற்றுக்கோங்க. டீ போட தெரிஞ்சவங்க ஓகே, டீ போட தெரியாதவங்க கற்றுக்கோங்க. அதற்கப்புறமா ஆப்பாயில், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆப்பாயில் போடுறதையே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டாஸ்க்காக வந்து கொடுக்குறாங்க. 2021 கண்டிப்பாக நடந்திருக்கு ஒரு டாஸ்க்கு. டீ போடவும் சொல்லுவாங்க, ஆப்பாயில் போடவும் வந்து சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு போடணும், எந்த அளவுக்கு வேக வைக்கணும், அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் அம்மா கிட்டேயோ யார்கிட்டயோ உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட தெரிஞ்சு தயவு செஞ்சு கற்றுக்கோங்க. ஸோ உங்களால் வீட்டில் வந்து கேட்க முடியலன்ற பட்சத்தில் நீங்கள் ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து வரும். முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயத்தில் இதுவும் ஒரு விஷயம். பூக்கட்ட தெரிஞ்சிருக்கணும், டீ போட தெரிஞ்சிருக்கணும், கோலம் போட தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பாக வேறு வந்து கொஞ்சம் புடவை மடிக்க இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், பெருக்கிறதுக்கு துடைக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சால மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான டாஸ்க்கு தான் வந்து வைப்பாங்க. ஜென்ஸாக இருக்க பட்சத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி கேன் தூக்க தெரிஞ்சிருக்கணும். ஒரு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்க ஒரு சிலவங்க ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, எனக்கு தண்ணி கேன்லாம் தூக்க முடியாது, வெயிட்டாக இருக்கும், நான் தூக்கி கவுத்ததெல்லாம் இல்லை, அந்த மாதிரி வந்து நினைக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு தெரியும். இப்போ நம்ம வீட்டில் தண்ணி கவுக்குறோம் இல்லையா, தண்ணி சிந்தும் அப்படியே விட்டுட்டு நம்ம சண்டை வந்துடும். அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. நீங்கள் பண்ணுற ஒரு விஷயத்த ப்ராப்பராக க்ளீனாக பண்ணணும், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக பண்ணுறீங்க, அதே சமயம் ஷார்ப்பாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சோர்வாக இல்லாமல் காலையில நல்லா சாப்பிட்டுட்டு போயிடுங்க. ஆக்டிவாக இருங்க. ஆக்டிவாக இருந்தால் தான் நீங்கள் ஆக்டிவாக வந்து Practical பண்ண முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறீங்க அப்படின்றத அவங்க கண்டிப்பாக கவனிப்பாங்க, கண்டிப்பாக கவனிப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஆக்டிவாக பிரைட்டாக இருங்க. ஸோ அதற்கப்புறம் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், சில பேருக்கு மரம் ஏற இந்த வாட்ச்மேன், மசாஜ் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா ஜென்ஸ் அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மரம் ஏற, தென்னை மரம் ஏறுறது, தேங்காய் பறிக்கிறது, தேங்காய் உரிக்கிறது இல்லையா, அந்த கம்பியில் வச்சு உரிப்பாங்க இல்லையா, அதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டாஸ்க்காக வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு நிமிஷத்தில் எத்தனை தேங்காய் வந்து உரிக்கிறாங்க, ஒரு தேங்காய் உரிக்கிறாங்களா, ரெண்டு தேங்காய் உரிக்கிறாங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாட்ச்மேனாக இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாஸ்க்காக வந்து கொடுப்பாங்க. ஸோ அதே சமயம் வண்டி துடைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இவங்களுக்குமே இந்த வாட்ச்மேனு, மசால்ச்சி, இவங்க ஜென்ஸாக இருக்க பட்சத்தில் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக பெருக்கிறது துடைக்கிறது உங்களுக்கு ஒரு டாஸ்க்காக வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி ஜென்ஸாக இருந்தாலுமே டீ போடுறதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டாஸ்க்காக கொடுக்கலாம். ஸோ லேடிஸ்க்கு வந்து பூ கட்டுறது, தோரணம் பூ கட்டுறது வந்து ஒரு டாஸ்க் அப்படின்னா, ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா மாவிலை தோரணம் இல்லை வெத்தலை தோரணம் இதெல்லாம் வந்து எப்படி கட்டுறது அப்படின்றத வந்து ஒரு டாஸ்க்காக வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ காய்கறிகள் முக்கியமாக ஜென்ஸாக இருந்தீங்க, வாட்ச்மேனு, மசால்ச்சி இவங்களாம் இருந்தீங்க கடைக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க, பேங்க்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து செல்லான் ஃபில் பண்ணணும். இது வரைக்கும் நிறைய பேர் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து பேங்க்குக்கு போய் செல்லான் வந்து ஃபில்லப் பண்ணவே மாட்டோம். எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோன்பே, ஜிபே தான். ஸோ செல்லானை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கூகுளில் வந்து செல்லான் போட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். அதாவது பணம் எடுக்கிறதுக்கு என்ன கலர் செல்லான், பணம் போடுறதுக்கு என்ன கலர் செல்லான், அதை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதில் போயிட்டு பணம் எடுக்கிற செல்லானை எடுத்துகிட்டு வந்தால் நீங்கள் வந்து மாற்றி எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. ஸோ அதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி செல்லான் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாஸ்க்காக வந்து உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர் வந்து டேட் வைஸாக நீங்கள் வந்து உங்களை அடுக்கி வைக்க சொல்லலாம். ஸோ இதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கலாக வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான Practical தான் வந்து நீங்கள் பேசிக்காக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கும் லேடிஸ்க்கு வைக்கக்கூடியது வைக்கலாம். ஆனால் வந்து இந்த கோலம் போட சொல்கிறது அந்த மாதிரி டாஸ்க்கெல்லாம் வந்து ஜென்ஸுக்கு இருக்காது. உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரி தென்னை மரம் ஏறுறது, தேங்காய் உரிக்கிறது, இந்த மாதிரியான ஏதாவது டாஸ்க் பண்ண சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி கேன் போடுறது ஒரு டாஸ்க்காக வந்து இருக்கும். ஸோ என்ன பண்ணாலுமே கீழே கொட்டாமல் வைக்காமல் க்ளீனாக பண்ணுங்கள். அப்படி தெரியாமல் கொட்டிச்சு அப்படின்னா அதை உடனே க்ளீன் பண்ணிடுங்க. ஸோ டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னா அதை அப்படியே விட்டுட்டு வந்துடாதீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்குமே அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.